இன்று நானும் போலூர் சவரன் கருணாநிதி அவர்களும் படவேடுக்கு செல்கின்ற போது கேளூர் அருகில் மெயின் ரோடில் காலை திருவண்ணாமலை டு வேலூர் மெயின் ரோடில் அறுவகையான மரக்குத்தி பறவை அடிபட்டு துடித்து கொண்டிருந்தது. இதை பார்த்து சமூக ஆர்வலர் சவரன் கருணாநிதி அவர்களும் நானும் வண்டி நிறுத்திவிட்டு நூற்றுக்கணக்கான வண்டி செல்கின்ற நேரத்தில் அந்த பறவை துடிக்கின்ற காட்சியைக் கண்டு உடனடியாக சென்று அந்த பறவையை எடுத்து வந்து அதற்கு முதல் உதவியாக தண்ணீர் கொடுத்து அதை மயக்க நிலையில் தீர்த்து
மூடி மூடியில் மூடியில் உதனா கொட்டிடும்.
அதன் பிறகு அந்த பறவை பறக்க விட சென்றால் பறக்காமல் நிற்கின்ற காட்சியை கண்டு வேதனை அடைந்து மீண்டும் அந்த பறவை சவரன் கருணாநிதி அவர்களும் நானும் அதை எடுத்துக்கொண்டு உடனடியாக போலூருக்கு எடுத்துகிட்டு வந்து டாக்டர் இடத்திலே கால்நடை டாக்டர் இடத்தை காண்பித்து அந்த மரக்குத்தி பறவை இப்போது உயிரோடு நலமோடு சவரன் கருணாநிதி அவருடைய வீட்டிலே இருக்கிறது.
வாய் திறக்காதான்ற கம்முன்னு இருக்க மாட்ற. நீ திருந்தவே மாட்டேன்.
ஒரு உயிரை காப்பாற்றிய ஒரு அரிய வகையான பறவை மரக்குத்தி பறவையை காப்பாற்றிய சமூக ஆர்வலர் அவர்களையும் மற்றும் இது போன்ற ஒரு நல்ல பணிகளை பறவைகளையெல்லாம் காப்பாற்றி நீங்களும் இதை போல் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு சவரன் ஆ கருணாநிதி அவருடைய பணிகள் சிறக்க நீங்களும் அவரை வாழ்த்துங்கள்.
கிட்ட.
அவருடைய cellphone nine double four two eight one two five four nine. அவருடைய அன்பு நண்பன் ஜெகநாதன் போலூர். நன்றி, வணக்கம். இதை அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் செய்து அனைவரும் பார்க்கும்படி உங்களுடைய மனித நேயமிக்க ஒரு பறவை காப்பாற்றியதற்காக நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். மனம் மனம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.